பெறவில்லாத போது வழி தருவதற்கு யார்? நிரம்பி இல்லாத போது குறை புதைய யார்? உருவில்லாத போது பூட்ட தாளிட்டவர் யார்? ஒரு மன சுயமே பாரங்களா சிவனே சாட்டியவராவார். பெறவில்லாத போது, எதையும் பெறவில்லை எனும்போது அவ்விடம் வழி ஏற்பட்டதற்கு வழி தருவதாக இருப்பவர் யார்? யாரென யாரும் இல்லை. நிரம்பி இல்லாத போது, நிரம்பி இல்லாத போது குறை என அவ்விடம் புதைவதற்கு வழி செய்தவர் யார்? யாரும் இல்லை. உருவில்லாத போது, உருவம் என்று ஒன்று இல்லாத போது அதை பூட்டியதாக தாளிட்டவர் யார்? ஒரு மன சுயமே பாரங்களா சிவனே சாட்டியவராவார். இந்த ஒரு மனமே வழியானாலும் புதைவதானாலும் தாளிடப்பட்டதென்றாலும் இந்த ஒரு மனதின் சுய உணர்வே பாரங்களாக சிவனே சாட்டியவராவார் என சாட்டி கொண்டது.